அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து PGTRB Tamil மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். மூன்றாவது வினாத்தாள் இன்றைக்கு காண இருக்கின்றோம். முழுக்க முழுக்க சங்கம் குறித்த கருத்துக்கள் மாதிரி வினாத்தாளாக அமைந்திருக்கின்றது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முச்சங்கங்களிலும் வீற்றிருந்த இலக்கண நூல் எது? அகத்தியம். இடைச்சங்கத்தை ஆதரித்த மன்னர்கள் யாவர்? வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. புலவர்கள் பலர் கூடி தமிழ் ஆய்ந்ததை மதுரை காஞ்சியில் குறிப்பிடப்படுகின்றன என்று கூறுபவர் யார்? ராகவ ஐயங்கார். சங்ககால நாணயங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள இடங்கள் யாவை? செய்யாறு மற்றும் ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டின்றது மதுரை பக்கத்தில் இருக்கின்றது. செய்யாறு என்பது வடார்காடு மாவட்டத்தில் இருக்கின்றது. அகத்தியர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததாக கூறும் செப்பேடு எது? வேள்விக்குடி செப்பேடு. மிக முக்கியமான வினாப்ப பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி செப்பேடுகள் குறித்த செய்திகள் நிறைய இருக்கின்றது சங்கத்துல. சரிங்களா? இந்த மாதிரியான வினாக்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அறிஞர்கள் இயற்றிய புதிய நூல்கள் சங்கங்களில் எக்காலங்களில் அரங்கேற்றம் செய்யப்பட்டன? இளவேனில் காலத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டன. இளவேனில் காலம் என்ன அர்த்தம்? சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் தமிழ் மாதங்கள். சங்கம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? திருநாவுக்கரசர் தேவாரம் எனப்படும் அப்பர் தேவாரத்தில். சங்கம் பற்றிய குறிப்புகள் எந்த வெளிநாட்டவர்களின் நூல்களில் காணலாம்? தாலமி மற்றும் பிளைனி. சங்கம் என்ற சொல் இடம்பெறாத நூல் என்று எதனை குறிப்பிடுவர்? தொல்காப்பியத்தை குறிப்பிடுவர். சகர வர்க்கத்தில் சவு மட்டுமே மொழிக்கு முதலில் வராது என்று வாதிடுபவர் யார்? தேவநேய பாவாணர். அதே போன்று சங்க இலக்கிய பாடல்கள் எம் மன்னரை பற்றி மட்டும் பாடவில்லை, பல்லவர் மன்னர்கள் பற்றி மட்டும் பாடவில்லை. இப்ப இந்த சகர வர்க்கத்துல வந்து சவு மட்டுமே வராது அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்து வருகின்ற வினாக்களில் நாம் பார்க்கலாம்ப்பா. ரொம்ப சுவையா இருக்கும். பரிபாடலில் ஒரே ஒரு இடத்தில் இடம்பெறும் சங்கம் என்னும் சொல் குறிப்பிடும் பொருள் யாது? வரம்பில்லாத ஓர் எண்ணை அது குறிக்கின்றது. அந்த எண்ணை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா அல் பெயர் எண் சொல்லுவாங்க. அதாவது பெயர் குறிப்பிட முடியாத ஒரு எண். இப்ப அன்மொழி தொகைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எண்ணில் ஒரு வகை அல் பெயர். அது வந்து பாத்தீங்கன்னா வரம்பில்லாத ஒரு எண். அப்ப இவ்வளவுதான். இப்ப 100 அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்கும் அப்ப 99க்கு அப்புறம் இருக்கின்ற எண் அப்படின்னு சொல்லி 100 ஒரு வரையறை கிடைக்கின்றது. 101க்கு முன்னால அப்போ ஒரு வரையறை நம்மால் கிடைக்க முடிகின்றது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு வரம்பு இல்லாத ஒரு எண் தான் சங்கம் என்கின்ற சொல் அப்படின்னு சொல்லி பரிபாடலில் கூறப்படுகின்ற சொல் குறிப்பிடப்படுகின்றது. சங்கம் என்ற சொல் தமிழ் சொல் அன்று என்று கூறும் அறிஞர்கள் யாவர்? P T. Srinivasa Iyengar, K N. Sivaraja Pillai. சங்கம் என்னும் சொல் எச்சொல்லிலிருந்து பிறந்ததாக கூறுவர்? சங்கு என்னும் சொல்லிலிருந்து. ஏன் அப்படின்னாக்கும் சங்கு ஒலித்து ஒழுங்குறும் அவை சங்கம். ஸோ அந்த ஒளி கொடுத்து நினைக்கிறாங்க புலவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தமிழை ஆய்கின்றார்கள். அப்படி ஒழுங்கு கூறுகின்ற ஒரு இடம்தான் அவை அப்படின்னா சபைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால சங்கம் அப்படிங்கிறது சொல்கின்றார்கள். தமிழை வளர்ப்பதற்காக காவிரி பூம்பட்டினத்தில் ஒன்று கூடி அறிஞர்களுக்கு சோழன் கரிகால் பெருவளத்தான் சோறு வழங்கிய செய்தியை கூறும் நூல் எது? பட்டினப்பாலை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கருத்தரங்கம்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மதிய உணவு நமக்கு கொடுப்பார்கள். அந்த மாதிரி ஒன்று கூடிய அறிஞர்களுக்கு, ஆய்வு செய்கின்ற அறிஞர்களுக்கு சோறு வழங்கினான் அப்படின்னு சொல்லி கூறுகின்ற நூல் பட்டினப்பாலை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இப்ப இந்த இடத்துல மூன்று வினாக்களை நீங்க கண்டுபிடிக்கணும். இப்ப செய்தியை கூறுகின்ற நூல் பட்டினப்பாலை. யாரு சோறு வழங்கினான்? சோழன் கரிகால் பெருவளத்தான். எந்த இடத்துல புலவர்கள் ஒன்று கூடினார்கள்? காவிரி பூம்பட்டினத்தில் ஒன்று கூடினார்கள். எதற்காக கூடினார்கள்? தமிழை வளர்ப்பதற்காக ஒன்று கூடினார்கள். அப்ப எத்தனை ஒரே ஒரு வினால இன்னும் புதிய புதிய வினாக்கள் எத்தனை எடுக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி தான் எடுத்து வைத்து நீங்க படிக்கணும். ஒரு வினாவினாக்கும் அப்படியே வினா விடை அப்படியே படித்து கொண்டு போகக்கூடாது. அந்த விடையை வினாவாக ஆக்கி படித்தல். அதே சமயத்துல அந்த வினாக்குள்ள இன்னும் வேற என்ன வினாக்கள்லாம் வேற எந்த மாதிரி எல்லாம் வரும் வினாக்கள் அப்படிங்கிறது யோசித்து தெரிவு செய்து படித்தல். இதுதான் உண்மையான படித்தல் முறைப்பா தேர்விற்கெல்லாம், போட்டி தேர்விற்கு. சரிங்களா? கொண்டே மிகைப்பட தண்டமிழ் செறித்து என்னும் வரிகள் இடம்பெறும் நூல் எது? பதிற்றுப்பத்து, 63வது பாடல். அதாவது செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர் பாடியது வந்து 6ஆம் பத்து, அதுல இவ்வாறு இடம்பெறுகின்றது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா, இந்த செல்வக்கடுங்கோ வாழியாதன் என்ன செய்கின்றான்? பகை நாடுகளிலிருந்து கொண்டு வந்த இந்த செல்வம் இருக்கு இல்லையா, அவற்றையெல்லாம் தமிழ் வளர்ப்பதற்காக அவன் செலவு செய்தான் என்கின்ற பொருள் தான் இந்த வரி. சரிங்களா? பார்த்துக்கொள்ளுங்கப்பா. இப்ப இதுலயும் பாருங்க எப்படிலாம் வினாக்கள் எடுக்கலாம் பாருங்க, இல்லைங்களா? அதான் தலை இடை சங்கம் பற்றிய குறிப்புகள் காணப்பெறும் நூல் எது? சிலப்பதிகாரம். மதுரையில் புலவர்கள் கூடி செதுமொழி, அதாவது செம்மொழியை புதுமொழியாக படைத்ததாக குறிப்பிடும் புலவர் யார்? மருதன் இள நாகனார். அவருடைய தந்தையார் யாரு? மாங்குடி மருதனார். சரிங்களா? சகரக்கிழவியும் அவற்றோரற்று என்பதில் பொருள் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது என்று கூறும் அறிஞர் யார்? தேவநேய பாவாணர் முதலான அறிஞர்கள். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, சகர கிளவியும் அவற்றோரற்று. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சான்ற எழுத்து கொண்ட சொல் வந்து மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லி நம்ம தான் இது வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா தேவநேய பாவாணர் எவ்வளவு அழகா விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. க த ந ப ம எனும் ஆ ஐந்து எழுத்தும் ஆகிய ஐந்து எழுத்துக்களும் எல்லா உயிரோடும் செல்லுமார் முதலே. மொழிக்கு முதலாக இந்த கன்ற எழுத்து எல்லா உயிரோடும், அப்ப 12 உயிர் எழுத்துக்களோடையும் சேர்ந்து க வரும், த வரும், ந வரும், ப வரும், ம வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே சமயத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு? சகர கிளவியும் அவற்றோரற்று. அவற்றோரற்றுன்னா என்ன அர்த்தம்? அது மாதிரியே அப்படிங்கிற பொருள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாவும் என்ன செய்யும்? எல்லா உயிரோடும் செல்லுமார் முதலே. இதுதான் உண்மையான பொருள் என்று நமக்கு புரிய வைக்கின்றார் தேவநேய பாவாணர். சரி, இது சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? அவை அவ் என்னும் ஒன்று அலங்கடையே. அவைன்றது என்ன? இந்த மேல பார்த்தோம் இல்லையா, அந்த ஐந்து மெய் எழுத்துக்கள், அது தவிர இந்த சான்ற எழுத்து ஒண்ணு. ஆக இந்த ஆறும் பார்த்தீங்கன்னா அவ்வோடு சேர்ந்து வராது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கவ் வராது. அடுத்து தௌ மேல இருக்க மொதல் வரியில இருக்கு இல்லையா, த த ந ப ம, அப்போ மௌ வரைக்கும் எதுவும் வராது. அது மட்டும் இல்லை, சவ்வும் வராது. இதுதான் உண்மையான பொருள் என்று தேவநேய பாவாணர் முதலான அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதனால சகரம் வந்து மொழிக்கு முதலாக அமைவது நல்ல தமிழ் சொல்பா என்று தேவநேய பாவாணர் அவர்கள் கூறுகின்றார். பொருள் புரியுதுங்களா? அதைத்தான் வந்து நம்ம ஒரு 4-5 வினாக்களுக்கு முன்னால பார்த்தோம். சகர வர்க்கத்தில் சவ் மட்டுமே மொழிக்கு முதலில் வராது என்று வாதிடுபவர் தேவநேய பாவாணர். அவர் என்ன சொன்னாரு? இந்த சூத்திரத்தை வைத்து அவ் என்னும் ஒன்று அலங்கடையே, அந்த ஒன்று தவிர, அந்த அவுன்ற ஒன்று தவிர மற்ற எல்லாவற்றிலும் இந்த முதல் மொழிக்கு முதலாக இந்த 5, இந்த 1, 6 எழுத்துக்கள் அமையும் மொழிக்கு முதலாக என்று அவர் பொருள் விளக்கம் தருகின்றார். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் விளக்கம், இல்லைங்களா? பாண்டியன் நெடுஞ்செழியன் அவையில் மாங்குடி மருதன் தலைமையில் புலவர்கள் கூடி தமிழ் பாடியது போலவே வேறு எங்கு தமிழ் வளர்க்கும் மன்றங்கள் இருந்தன? காவிரி பூம்பட்டினம் மற்றும் வஞ்சிமா நகர். வஞ்சிமா நகர்னாக்கும் கரூர் முதலான ஊர்கள். அடுத்தது பொருத்துக. முச்சங்கங்களும் இருந்தது உண்மை, முச்சங்கத்தை மறுப்போர் கடைச்சங்கம் மட்டும் இருந்தது. இந்த பக்கம் சேஷகிரி சாஸ்திரியார் மற்றும் ராமச்சந்திர தீட்சிதர், உவேசா மற்றும் காசு பிள்ளை, சீனிவாச ஐயங்கார் மற்றும் சிவராஜ பிள்ளை. இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். முச்சங்கங்களும் இருந்தது உண்மை என்று கூறுபவர்கள் உவேசா மற்றும் காசு சுப்பிரமணிய பிள்ளை, அவர் ஒன்று. முச்சங்கத்தை மறுப்போர் சீனிவாச ஐயங்கார், சிவராஜ பிள்ளை, அவர் இரண்டு.
முச்சங்கங்களும் கடை சங்கம் மட்டும் இருந்தது என்று கூறுபவர்கள் சேஷகிரி சாஸ்திரியார், ராமச்சந்திர தீட்சிதர். அவர் 3. அப்ப விடை 2, 3, 1 என்று அமைகின்றது. சரிங்களாப்ப? அடுத்து தமிழ் நிலை பெற்றது ஆங்கரும் அரவின் தென் தமிழ் மதுரை செழுங்கலை பரவாய் உயர்மதிர் கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழ் பாடு தமிழ் வளர்த்த கூடல். இந்த பக்கம் திருக்கோவையார், புறத்திரட்டு, திருப்பாணாற்றுப்படை, அடுத்து மணிமேகலை. இப்ப விடையினை பொறுத்து தமிழ் நிலை பெற்றது ஆங்கரும் அரபின், அது பார்த்தீங்கன்னாக்கோ திருப்பாணாற்றுப்படையில் காணப்படுகின்ற தொடர். தென் தமிழ் மதுரை செழுங்கலை பரவாய் மணிமேகலையில் வருகின்ற தொடர். உயர்மதிர் கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழ் திருக்கோவையாரில் இடம்பெறும் தொடர். 3. பாடுத்தமிழ் வளர்த்த கூடல், அது புறத்திரட்டில் காணப்படுகின்ற தொடர். அப்ப விடையானது 3, 4, 1, 2 என்று அமைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக தமிழ்கள் கூடல், சங்கமுக தமிழ், சங்கமணி தமிழ், தென் தமிழ் நாடு சென்று எழுதினார். இந்த பக்கம் புறநானூறு, பெரிய திருமொழி, திருமங்கையாழ்வார், கம்பர். இப்ப விடையினை பொறுத்தோம். தமிழ்கள் கூடல் புறநானூறு, சங்கமுக தமிழ் பெரிய திருமொழி, சங்கமலி தமிழ் திருமங்கையாழ்வார் பாடிய தொடர், தென் தமிழ் நாடு சென்று எழுதினார் கம்பர் கூறுகின்ற வரிகள். ஆக இது 4. அப்ப விடையெல்லாம் பாருங்க நேராகவே அமைகின்றன. 1, 2, 3, 4. இப்ப அடுத்ததாக ஊழி காலங்கள் 6 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஊழி காலங்கள் 7. ஆனா நமக்கு வந்து சங்கம் பற்றிய செய்திகள் காணும் பொழுது ஊழிக்காலங்கள் 6 என்று கூறுகின்றது. சரி, அது என்னன்னா விசும்பு, வழி, தீ, பெயல், பனி, வெள்ளம். இந்த பக்கம் நெய்தல் ஆண்டு, குவளையாண்டு, ஆம்பல் ஆண்டு, சங்கம் ஆண்டு, கமலம் ஆண்டு, வெள்ளம் ஆண்டு. இப்ப இதெல்லாம் வந்து எப்படி பொருத்துதல் அப்படின்னா விசும்பின் ஊழி அப்படின்னா நெய்தல் ஆண்டு 1, வலி ஊழி குவளை ஆண்டு. இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட கால அளவை குறிப்பன. இது குறித்த தனிப்பதிவு நம்ம ஏற்கனவே சங்கம் குறித்த பதவியில கொடுத்திருக்கின்றோம். அதை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். தீ ஊழி ஆம்பல் ஆண்டு 3, பெயல் ஊழி சங்கம் ஆண்டு 4, பனி ஊழி கமலம் ஆண்டு 5, வெள்ளம் ஊழி வெள்ளம் ஆண்டு அது 6. அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்க நேராகவே ஒவ்வொன்றுக்கும் அமைகின்றது. 1, 2, 3, 4, 5, 6. சரி, இந்த ஊழி காலங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா விசுமின் ஊழி, வழி, தீ, பெயல்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது என்ன இந்த வரிசை முறை? இதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்ப வரிசை முறையும். ஏன்னா வரிசைப்படுத்துக என்கின்ற அமைப்பிலும் வினா வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அதனால் சரி, ஏன் முதல்ல விசும்பின் ஊழி? விசும்புனா என்ன அர்த்தம்? வானம். வானம் இருண்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, உலகமே இருண்டு போயிடும். சரி, அழிவு காலம் தொடங்குவதற்கான முதல் அறிகுறி எது அப்படின்னாக்கும் விசும்பின் ஊழி. பரிபாடல்ல வரகின்ற ஒரு தொடர், மிகவும் புகழ்பெற்ற தொடர்பா இது. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல் ஆண்டு, அதுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஊழி காலங்கள் 6 ஏற்படுகின்றன என்று கூறப்படுவது உண்டு.
சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம சங்கம் பற்றிய செய்திகளை மாதிரி வினாத்தாளாக, மூன்றாவது மாதிரி வினாத்தாளாக நாம் பார்த்தோம். சங்கம் குறித்து ஏற்கனவே ஒரு அட்டவணை வாயிலாகவும் மாதிரி வினாத்தாள்களாகவும் கருத்துக்களாகவும் நம்ம பதிவுகள் இருக்கின்றோம். அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். குறிப்பா அந்த அட்டவணையை இப்ப இணைக்கிறேன்ப்பா. அது பார்த்தீங்கன்னாக்கா சங்கம் அப்படின்னா சங்கம் குறித்த செய்திகள் மட்டுங்க, சங்க இலக்கியங்கள் என்று கூறப்படுகின்ற 10 பாட்டு 8 தொகை, அதே போன்று சங்க மருவிய காலத்து நூல்களான 15 கீழ்கணக்கு. அப்போ உன்னுடைய அந்த ஒவ்வொரு நூல்கள் பற்றிய கருத்துக்களையும் நம்ம சிறப்பு பதிவாக கொடுத்திருக்கின்றோம். அதே சமயத்துல அட்டவணை போன்ற தகவல்களும் இருக்கின்றன. அதனால் அட்டவணைகள் என்கின்ற பதிவையும் இணைத்து நன்றாக படியுங்கள். உங்கள் சந்தேகங்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.